திருமணம் வரம் அருளும் திருவாதிரை விரதம். ஆதியும் அந்தமும் இல்லாதவர் சிவபெருமான். அவருக்கான சிறப்பு வழிபாடுகள் முக்கியமான சில இருக்கின்றன. மகா சிவராத்திரி, கார்த்திகை திருநாள், ஆருத்ரா தரிசனம் போன்றவை முக்கியமானவை. இவற்றில் சிவபெருமானுக்குரிய நட்சத்திரமான திருவாதிரையில் தான் வரும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பானதாக போற்றப்படுகிறது. மாதங்களில் தான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கூறும் கிருஷ்ணர் பரமாத்மாவும் நட்சத்திர நாள்களில்தான் திருவாதிரையாக இருக்கிறேன் என்று திருவாதிரை நட்சத்திரத்தை சிறப்பிக்கிறார். நட்சத்திர மண்டலத்தில் ஆறாவது நட்சத்திரமாக இருப்பது திருவாதிரை. 27 நட்சத்திரங்களில் திரு என்று சிறப்புடன் அழைக்கப்படும் இரண்டு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் இது. சிவனுக்கு உகந்த நட்சத்திரமாக விளங்குவதால் தான் இந்த நட்சத்திரத்துக்கு திரு என்று அடைமொழி வழங்கப்படுகிறது. திருவாதிரையில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு சிவநேசன், சிவப்பிரியன், சங்கரன், சிவசங்கரன், பரமசிவன், சொக்கலிங்கம், நாகலிங்கம், சிவலிங்கம், சுந்தரேசன், சர்வேஸ்வரன் என்றும், பெண் குழந்தைகளுக்கு சங்கரி, சிவசங்கரி, விசாலாட்சி, ஆதிரை, சிவகாமி, மீனாட்சி, காமாட்சி போன்ற பெயர்களையும் சூட்டுவது வழக்கம். மார்கழி மாதமும் திருவாதிரை நட்சத்திரமும் இணையும் நாளில்தான் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுகிறது. இது நடராஜரை தரிசிக்க சிறந்த தினமாகும். இந்த நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனை செய்யப்படும். சிதம்பரம் நடராஜ கோவிலில், திருவாதிரை தியாகராஜ பெருமாள் ஆலயங்களில் இந்த நிகழ்வு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஒரு முறை திருப்பாற்கடலிலிருந்து பள்ளி கொண்டிருந்த மகாவிஷ்ணு தன் ஞானக் கண்ணால் சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்தை கண்டு களித்தார். அந்த பரவசத்தில் ஆஹா, அற்புதமான நடனம் என்று வாய்விட்டு கூறினார். அவர் அப்படி சொன்னதற்கான காரணத்தை லக்ஷ்மியாலும் ஆதிசேஷனாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதையடுத்து மகாவிஷ்ணுவிடமே பரவசத்திற்கான காரணத்தை கேட்டனர். அப்போது விஷ்ணு திருவாதிரை நாளான இன்று சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்திற்கு ஞானக்கண்ணால் பார்த்தேன். அதுதான் என் பரவசத்திற்கான காரணம் என்றார். சிவனின் அந்த நடனத்தை தானும் காண வேண்டும் என்று நினைத்த ஆதிசேஷன் அது பற்றி மகாவிஷ்ணுவிடம் தெரிவித்தார். விஷ்ணுவும் ஆதிசேஷன் பூலோகம் சென்று சிவனை நினைத்து தவம் இயற்ற உனக்கு அந்த ஆனந்த தாண்டவம் காணும் பாக்கியம் கிடைக்கும் என்று அருளினார். இதையடுத்து ஆதிசேஷன் பதஞ்சலி முனிவராக பூமியில் அவதரித்தார். இடுப்பு வரை மனித உடலும் இடுப்புக்கு கீழே பாம்பின் உடல் அமைப்பும் கொண்டதாக பதஞ்சலி முனிவர் காணப்பட்டார்.
பலகாலம் பூமியில் தவம் இருந்ததன் பலனாக பதஞ்சலி முனிவருக்கு சிதம்பரம் ஆலயத்தில் இறைவனின் ஆனந்த தாண்டவத்தை பார்க்கும் பாக்கியம் கிடைத்தது. அவருக்கு சிவபெருமான் தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை காட்டி அருளினார். அப்போது பதஞ்சலி முனிவர், இறைவா, இந்த திருக்காட்சியை பூலோக மக்களுக்கு காட்டி அவர்கள் முக்தி அடைய வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினார். அதன்படி ஆண்டுதோறும் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ரா தரிசனம் நடைபெற்று வருகிறது. விரதம் இருக்கும் முறை. ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களாக பிரித்துள்ளனர். அதில் ஆடி மாதம் முதல் மார்கழி வரையிலான தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாக இருப்பது மார்கழி. இந்த மாதம் தேவர்களின் அதிகாலை பொழுதாகும். அதாவது அவர்களின் பிரம்ம முகூர்த்த நேரம் என்றும் இந்த மாதத்தை சொல்வார்கள். இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் கூடிய திருவாதிரை நட்சத்திர திருநாளில் திருவாதிரை நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. அன்றைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி சிவநாமம் உச்சரித்து உடல் முழுவதும் திருநீறு தரிசிக்க வேண்டும். பின்னர் சிவாலயம் சென்று நடராஜரையும் சிவகாமி அம்மானையும் வணங்க வேண்டும். காலையில் ஆலயத்தில் நடைபெறும் தாண்டவ தீபாராதனையை காண வேண்டும். பின்னர் வீட்டிற்கு வந்து இறைவனுக்கு திருவாதிரை களி படைத்து அதை குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும். பகலில் உணவு அருந்தக்கூடாது. அன்று முழுவதும் சிவபுராணம் எனப்படும் திருவாசக பாடல்கள், தேவாரம் போன்றவற்றை பக்தியுடன் பாராயணம் செய்ய வேண்டும். இரவில் எளிமையான உணவை உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். திருவாதிரை விரதத்தை மார்கழி திருவாதிரையில் தான் அனைவரும் கடைபிடிப்பார்கள். ஆனால் ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு மாதமும் வரும் திருவாதிரை நட்சத்திர தினத்திலும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். தொடர்ச்சியாக ஒரு வருடம் திருவாதிரை நோன்பு இருப்பவர்களுக்கு வாழ்வுக்கு பின் கைலாயத்தில் வாழும் பெரும் பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருமணமான பெண்கள் மட்டுமின்றி கன்னி பெண்களும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இதனால் விரைவில் திருமணம் நடந்தேறும் என்பது ஐதீகம். திருவாதிரை நாளில் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து இரவில் முழு நிலவை கண்டு வணங்கி 18 வகை காய்கறிகளை சமைத்து விரதம் முடிப்பது பல இடங்களில் இன்று வழக்கத்தில் உள்ளது. இந்த நாளில் விரதம் இருந்து தாலி சரடு மாற்றி சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே இந்த விரதத்தை மாங்கல்ய நோன்பு என்று சொல்வார்கள். திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு சென்ற பெண்கள் தம்பதியராக பிறந்த வீட்டுக்கு அழைத்து திருவாதிரை களி செய்து கொடுத்து தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தும் வழக்கமே சில இடங்களில் நடைமுறையில் உள்ளது.